வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா நம்ம வீட்டில் யார்ட்டையுமே சொல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்துறாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, அம்மா முடிஞ்சிருச்சு, ஒன்றா டோக்கன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சுல, கிளம்புங்க அப்படிங்கும்போது அண்ணி கிளம்பலாம் அப்படிங்கும்போது மீனா சிரிக்கிறாங்க. இதுக்கு முன்ன கூட்டி நீங்கள் நாங்கன்னு பேசினாரு, இப்போ அண்ணின்னு பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே, ஏக்கா இன்னுமே நீங்கள் அண்ணி தானக்கா அப்படிங்கிறாங்க. அப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கதவை திறந்துட்டு வெளில வராங்க. அந்த ஆஃபீஸுக்குள்ளே முத்துவும் முருகனும் வராங்க. முத்தையும் முருகனும் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க இங்கே மீனா. மீனாவை பார்த்தோன்னா முத்துக்கு ஷாக். முத்தை அருண் பார்த்துடுறாரு முன்னக்கூட்டியவே. அவங்க நைஸாக சீதாவை மறுபடியும் அந்த ரூமுக்குள்ளே கூட்டி போய் நில்லு சீதா, உங்கள் மாமா வந்திருக்காரு. எங்கள் மாமாவா அவ்வளோதான் தெரிஞ்சுதான் வந்திருக்காரு, அப்படி தான் இப்படி தான் சொல்லி பயப்படுறாங்க. அவங்க ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி இல்லை, என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது அங்கே கல்யாணத்தை பற்றி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை என் மாமா வந்திருக்காப்புல, வேறு எதுவும் உதவி வரக்கூடாதுன்னு தான் நிற்போம் அப்படின்னு. சரி இருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து பார்த்துட்டு என்னங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. நீ எங்கே இங்கே அப்படிங்கிறாங்க. எங்க அப்படிங்க, ஓ மாலை கொண்டு வந்தல, கல்யாணத்துக்கு கொண்டு வந்தியா அப்படிங்கும்போது ஆகா இவர் தெரிஞ்சிட்டு போலே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே அது வந்துங்க மீனா கல்யாணம்னா நாலு பேர் மாலை கேட்பாங்க, தெரியாமையே இருக்குது, இதுக்கு தான் அந்த அவசர அவசரம் வந்தியா, என்ன பைக் வழி தான் விட்டுருக்கியா அப்படிங்கும்போது ஆமாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னங்க இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. முருகனுக்கு தான் கல்யாணத்துக்கு நாளைக்கு பண்ணதுக்கு ரெடி பண்ணணும், அதான் என்னென்ன வேணும்னு கேட்கறதுக்கு தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க நாளைக்கு கேட்கக்கூடாதா அப்படிங்கும்போது மீனா நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு கேட்கணும்ல, அதான் கேட்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு இருக்கும்போது டபார்ன்ட்டு ஃபோன் வந்துடுது. மீனா வா வெளில கிளம்பலாம், முருகா என்னென்னு கேளு நான் வெளியே நிற்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெளியே வந்துடுறாரு. சொல்லுடா சொல்லுவான் அப்படின்ட்டு இருக்காரு. டேய் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, எனக்கு ஒரு ஆஃபர் ஒன்று வந்துச்சு, ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போகணும், அதை ஏற்றிட்டு அவங்க சொல்கிற இடத்துக்குலாம் போகணும்டா, நிறைய இடத்துக்கு போகணுமா, உண்டான காசு தந்துடுவாங்களா அப்படிங்கும்போது, உனக்கு உடம்புக்கு எப்படிடா இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, அந்த வீட்டம்மா கூப்பிட்டு போய் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருந்தேன், நீ ஆஃபர் எடுத்துக்கலாமா அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை எடுத்துக்கிறேன், உனக்கு செலவுக்கு இருக்கா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. காசு இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நான் என் மா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. முத்து ஆஃபர் எடுத்துட்டுல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீனா முன்னக்கூட்டியே போயிட்டு உன் ஆஃபர் எடுத்துக்கிட்டு நான் அப்படின்னு நான் அங்கே போயிடுவேன், அங்கேருந்து உனக்கு செலவுக்கு வேணும்னா நான் சத்யா நம்பர்லேருந்து உனக்கு பைசா போட்டு விடுதேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் வேணாம், என்கிட்ட காசு இருக்குது நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா எனக்கு அர்ஜென்ட் ஆஃபரு நான் முருகன்ட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, முருகன் எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஆஃபர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி நானும் இங்கே கேட்டுகிட்டு இருக்கேன், கேட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் மீனா, நான் கிளம்புறேன், ஆஃபருக்கு அவசரமாக போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இவங்க முத்து அவசர அவசரமாக கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா அருண் கால் பண்ணுறாங்க. என்னங்க இது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் இந்த கல்யாணத்துக்கு வரல, ஆனால் உள்ள முருகன் ஒரு பையன் இருக்கிறாப்புல, அந்த பையனுக்கு என் தங்கச்சி தெரியும், அதனால் நீங்கள் கொஞ்சம் அவர் போகிற வரைக்கும் இருங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து கிளம்புனோடனே முருகனும் தகவல் கேட்டால் ஒரு வழியாக கிளம்பி போயிடுறாரு. மீனா கால் பண்ணுறாங்க, எல்லோரும் போயிட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. அக்கா எனக்கு ரொம்பவே பயமாகி போச்சு, மாமா வந்து எங்கள் கல்யாணம் தெரிஞ்சு தான் வந்துட்டு வரேன்னு பார்த்தேன் அப்படிங்கும்போது அவர் அதை தெரிஞ்சுக்கிட்டு வரல, அந்த முருகன் சொல்லிட்டு அவர் தெரிஞ்ச பையன் இருக்கார்ல, அவருக்கு நாளைக்கு கல்யாணத்தை பேசி இதில் முடிக்காங்களாம், வித்யாவை கல்யாணம் பண்ண போகிறாருல அந்த மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்திருந்தாரு அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே இவர் சொல்கிறாரு, இப்போ எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டுமா அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருப்பாங்களா அப்படிங்க. இல்லை இல்லை எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருக்காங்க, எங்கள் அப்பா ஃபோட்டோ முன்னாடி நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படிங்கும்போது பார்த்துக்கோங்க வெளியே தெரிஞ்சிடாம ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃப்ரெண்டு ஒரு கார் கொண்டு வந்துடுறாரு. காருக்குள்ளே ஏறி நேராக சீதா அருண் வீட்டில் போய் அருண் வீட்டில் அப்பா படத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு சீதா நீ வீட்டுக்கு கொண்டு விட்டுறேன் அப்படிங்க. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், எங்கள் மாமா ஒரு ஆஃபர் போயிருக்காரு, அவர் போயிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார், என் தம்பி பாஸ் பண்ணதுக்கு நீங்கள் எல்லாருக்கும் பார்ட்டி வைக்காரு, நான் போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. சரி கிளம்பு அப்படிங்கிறாங்க. என் மீனா கால் பண்ணி கேட்குறாங்க, என்னடி அங்கேருந்து கிளம்பிட்டியா அப்படிங்க. ஆமாக்கா கிளம்பிட்டேன் அப்படிங்கும்போது சரி நான் ஒரு இடத்துல இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நிற்காங்க மீனா. அங்கே பைக்கில் ஏற்றிக்கிட்டு நேராக மீனா வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே முத்து கால் பண்ணுறாங்க, என்ன மீனா வீட்டுக்கு போயிட்டியா, அங்கே சமையல்லாம் எப்படி நடக்குன்னு பார்த்துட்டு நான் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. உடனே செல்வம் சொன்ன அப்புறம் ஏற்றுறாரு. ஏற்றிட்டு எங்கெங்க போகணும் அப்படிங்கும்போது இங்கே உள்ள கார் ஸ்டாண்டுக்கு பூரா போங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. தம்பி அதெல்லாம் பர்சனல் தம்பி, நீங்கள் வந்து இங்கே உள்ள கார் ஸ்டாண்டு எங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரியும்யா அப்படிங்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேருந்தே போங்க அப்படிங்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேருந்தே எல்லா கார் ஸ்டாண்டுக்கும் போகிறாங்க. அதனால் இறங்கி அவங்க புதுசு புதுசுன்னு அங்கே போய் பேசுகிறாங்க வராங்க. அப்படி ஒவ்வொரு ஸ்டாண்டாக போயிட்டுருக்காங்க. கடைசியாக முத்து ஸ்டாண்டு தான் போகணும். அந்த அளவுக்கு எல்லா ஸ்டாண்டுக்கும் போயிடுறாங்க. ஐயா எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நேரம் ஆகுது, ஒரே ஒரு ஸ்டாண்டு தான் போகலையா, அந்த ஸ்டாண்டு எங்கள் ஸ்டாண்டு அப்படிங்கிறாங்க. தம்பி அதுக்கு நீங்கள் போயிருங்களேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி அங்கே போகிறதுக்கு முன்னாடி யாரை தேடுறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. தம்பி அந்த கார் ஸ்டாண்டில் ஒரு பையன் டிரைவராக இருக்காராம் முத்துன்னு சொல்லிட்டு, அவர் வீடியோ பார்த்தா நாங்கள் வந்தோம், அந்த பையனுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது. சம்மந்தம் இருக்கா அண்ணாச்சி, நான் தான் முத்து அப்படிங்கிறாங்க. முத்து பார்க்குறாங்க, அப்போ தான் தெரியுது, தம்பி நீங்கள் திரும்பி இருந்ததுனால எங்களுக்கு தெரியல, உங்கள் வீடியோவை பார்த்துட்டு தான் தம்பி வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஏன் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, ஒரு பொம்பளையால் காப்பாற்றினியே வச்சியே, அந்த பொம்பளையால் கூட உங்களுக்கு செயின் போட்டுச்சே, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே அதில் காமிச்சாங்க, அதில் ஒரு பிள்ளை கல்யாணின்னு ஒரு பிள்ளை நின்றுச்சு. கல்யாணியா, அப்படி ஒரு யாரும் எங்கள் வீட்டில் கிடையாதாங்க அப்படிங்கிறாங்க. அந்த வீடியோவை வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கூட அதில் ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. ஆ நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்க பேர் ரோகிணி இல்லை, இது எங்கள் அண்ணன் ஒய்ஃபில் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க மூணு பேருமே சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் தான் தப்பாக சொல்லுறீங்க, அந்த பிள்ளை பேர் கல்யாணி அப்படிங்கிறாங்க. ஐயோ நீங்கள் தான் தப்பாக சொல்கிறீங்க, அந்த பிள்ளை பேர் ரோகிணி அப்படிங்கிற. தம்பி அந்த பிள்ளை பேர் கல்யாணி தம்பி, ரோகிணி அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் சொல்கிற மாதிரி கல்யாணியாகவே இருக்கட்டுமே, இப்போ என்ன எதுக்கு என்ன தேடி வந்தீங்க அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் அந்த வீட்டில் உள்ள ஆள், நியாயமான கதை நீங்கள் செய்கிறவங்களா இருக்கீங்க, ஒரு பொம்பளையால் காப்பாற்றிருக்கீங்கன்னா நீங்கள் நியாயமான ஆளாக தானே இருக்கணும். அப்படி இருக்கவங்ககிட்ட தான் வந்து நாங்கள் சொல்லணும்னு வந்திருக்கோம்.
என்ன மத்தியில் உட்காந்துருக்காம்ல இந்த பையனோட அப்பா. என் அம்மா வந்து தவறிட்டாங்க. என்ன அதுக்கப்புறம் தான் ரெண்டாம் தரமாக அந்த கல்யாணியை கல்யாணம் பண்ணியிருந்தார் என் அப்பா அப்படிங்கிறது. இந்த ரோகிணியை கல்யாணம் அல்லப்பா, கல்யாணியை பிள்ளையை தான் பண்ணியிருந்துச்சு. நீங்கள் ரோகிணி ரோகிணின்னு சொல்லுதியா, அந்த பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணியிருந்து ரெண்டாம் தரமாக. அவனுக்கு ஒரு பையன் இருக்கான். என்ன சொத்து பத்து இவங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. அந்த சொத்து பத்தில் அந்த சின்ன பையனுக்கும் உண்டும், அந்த பொம்பளையாளுக்கும் உண்டும். ஆனால் அந்த பொம்பளையாள் ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். நாங்களும் பல முறை அவங்க அம்மாட்ட சொல்லி விட்டா என் பிள்ளை மெட்ராஸில் இருக்குது மெட்ராஸில் இருக்குன்னுச்சு. அப்போ நான் கண்டு பேச ஒரு வாட்டி கண்டு பேசையில் ஊருக்கு வாங்க, நான் பேப்பரில் எழுதி வாங்கி தரேன், என் பேரனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு போனோம். டாவார்னு ஊரில் இல்லை, விசாரிக்கையில் மெட்ராஸில் எங்கேயோ இருக்காவங்காவா, எங்கே இருக்காவோ எது இருக்காவோன்னு தெரியலை. நாங்களும் எங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்ககிட்டலாம் வந்து அவங்க இருக்காங்களா பாருங்கள் பாருங்கன்னு சொன்னோம். அப்போ எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது தான் அந்த வீடியோவை பார்த்தோம். பார்த்துக்கிட்டு தான் சரி ரைட்டப்போ இது மெட்ராஸில் தானே இருக்குன்னு சொல்லுதாவோ, மெட்ராஸில் தான் நடந்துருக்குன்னு சொல்லுதாவோ, மெட்ராஸுக்குள்ளே தான் அந்த பையன் டிரைவராக கஷ்டம் எங்கேயோ இருக்கான்னு சொல்லுதாவோ, தேடிடுவோம். தேடி அந்த பையன்கிட்ட ஒரு நியாயத்தை கேட்போம் அப்படின்னு தான் வந்தோம். அதான் ஏன் ஒவ்வொரு ஸ்டாண்டாக அலைஞ்சோம். அதான் நிறைய இடத்துக்கு போகணும்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட சொன்னோம். அவர் தான் செல்வங்கிறது ஒரு ஆளுடைய ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. அவரும் உங்களுக்கு உங்களை அனுப்பியிருந்தாரு சொல்லுதாங்க. அந்த தம்பியை பார்த்தா நீங்களாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஐயா நீங்கள் சொல்லுதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கிறுகிறுன்னு வருது அப்படிங்கிறாங்க. தம்பி உங்களுக்கு கிறுகிறுன்னு வருது, ஊரில் ஏழு எட்டு பேர் இந்த சொத்தை பிரிக்க முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தம்பி. சொத்து பத்து இருக்குது, அதை அனுபவிக்க முடியாமல் படா பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதனால் நீங்கள் தான் தம்பி ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கும்போது, ஐயா நீங்கள் சொல்லுது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. அந்த பொண்ணு மலேசியாவிலேருந்து வந்துச்சு, நான் பணக்கார பொண்ணு அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. விசாரித்த வகையில் அது பணக்காரி இல்லை. அப்போ அது மலேசியா பொண்ணு இல்லையா அப்படிங்கிறாங்க. தம்பி அது எங் பக்க எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் உள்ள பொண்ணு தானே, ஆ என்னப்பா நீ அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்லுதீங்க, எனக்கு வந்து ஒன்றும் புரியலை அப்படிங்கும்போது கிறிஷோட பாட்டி பூரா சொல்லுவாங்க, அந்த ஊரில் தானே அந்த பிள்ளை பிறந்துச்சு வந்துச்சு, ஆ படித்தது எல்லாமே அங்கே தான். அது போக என் அப்பா ஊர் ஊரம் கடன் வாங்கி வச்சதுனால தான் என் அப்பாவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு அந்த கடனை பூரா அடைய சொல்லியிருக்காரு. இவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த நேரத்தில் கல்யாணத்தில் ஒரு பொண்ணு இல்லை வைக்கல என்னத்தெல்லாமே சொல்லுதாவோ, உள்ளது என்னமோ தெரியல. அந்த சொத்து பத்திரத்தில் கொஞ்சம் இழுக்கு என்ன உண்டோ அதை எடுத்துக்கிட்டு இழுக்கு உள்ளதை சேர்றதுக்கு வழி பண்ணணுமாப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நீங்கள் சொல்லதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தலை சுற்றுது. அந்த பிள்ளை ஏகப்பட்டது பொய் சொல்லியிருக்கும் போல எங்கள் வீட்டில். இப்போ எங்கள் வீட்லேயே அந்த பிள்ளை இருக்க முடியாத ஒரு நிலை தான் இருக்குது அப்படிங்கும்போது என்னையா சொல்லுதீங்க? அப்போ உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பொய் சொல்லி தான் அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சிருக்கா, அப்படியா, இந்நேரமும் இப்படி தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க ஏதாவது அப்போ என்னையா பண்ணலாம் அப்படிங்கும்போது, ஐயா இதுக்கு நான் விட சொல்ல முடியாது, நான் பேசினாலும் வேண்டாதைக்கு நான் செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த புள்ளை பற்றிய விஷயம் பூரா என்கிட்ட மூலமாகவே வருதுன்னு சொல்லி என் மேலேயும் என் வீட்டம்மா மேலேயும் ரொம்ப காண்டில் இருக்குது. அதனால் அதுக்கு சரியான ஆள் எங்கள் அப்பா தான்.
இப்போ என் மச்சினன் பாஸ் பண்ணதுக்கு நான் வந்து பார்ட்டி கொடுக்கோம், இப்போ அதுக்கு நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க. அந்த பார்ட்டிக்கு எங்கள் அப்பாவையும் வர சொல்லியிருக்கேன். சாப்பிட்டுப்புட்டு எங்கள் அப்பாவையும் உங்களையும் தனியாக சந்திக்கிறதுக்கு வழி பண்ணுங்க ஐயா, எங்கள் அப்பாட்ட சொல்லுங்கள், எங்கள் அப்பா அதை உள்வாங்கிக்கிட்டு எங்கள் அம்மாட்ட தெரியப்படுத்துவாங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பேசிக்கிட்டு அதை ஒழுங்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா ஐயா, அதுவும் நல்லது தான் ஆ அப்படிங்கிறாங்க. அங்கே நேராக சீதா வீட்டுக்கு போயிருந்தாங்க. இங்கே மீனாவும் சீதாவும் வேர்த்து ஊற்று நிற்காங்க. அங்கே ஃபங்க்ஷன் நடக்கு, ஆனால் சிந்தனை வேறு எங்கேயோ இருக்குது. ஏன்னா எல்லோரும் வந்துட்டாங்களா எல்லோரும் வந்துட்டாங்க அப்படிங்க. நீ உனக்கு வேர்த்து ஊற்றுருக்கு அப்படின்னு. ஓ சொந்தக்காரங்க நிறைய வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டா, சரி இவங்கள பா இவங்களெல்லாம் கவனி அப்படிங்குது, யாருங்க அப்படிங்கிறாங்க. காரில் வந்தாங்க, இவங்களும் நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சாப்பாடுலேருந்து எல்லாமே பயங்கரமாக கொடுக்காங்க. அப்போ அதில் வந்த ஆளுங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கார் டிரைவர் ரொம்ப நியாயமான ஆளுன்னு தான் கேள்விப்பட்டோம், ஆனால் மச்சினனுக்கு பாஸ் பண்ணதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுதானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அதில் தெரிஞ்ச ஆட்கள் சொல்லுதாங்க, சீதாங்க பாரு உனக்கெல்லாம் அருமையான மாமன் கிடச்சிருக்கான், மச்சினன் பாஸ் பண்ணதே இந்த அளவுக்கு போடு போடுன்னு போடுதான், இவ்வளோ செலவு பண்ணுதான், இவ்வளோ பாசமாக பார்க்கான், அப்படி இருக்கும்போது உன் கல்யாணத்தெல்லாம் ஜிம்மியாக விட்டுருவான், சூப்பராக பண்ணுவார் இந்த முத்து அப்படி இப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, பார்த்தியா சீதா நான் சும்மா பண்ணிட்டேன், உன் கல்யாணத்தை ஜே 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 ஜேன்னு நடத்துகிற அளவுக்கு நான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. முகமே சரியில்லை இன்னைக்கு அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தம்பி இப்போ பேசலாமா அப்படி கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்பா விருந்துலாம் அப்படிப்பா அப்படின்னு ரொம்ப சூப்பராக பண்ணிட்டடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அப்பா உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு மூணு பேர் உன்கிட்ட பேச வந்திருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. யார்ப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணா வெயிட் பண்ணுறாங்களாப்பா அவங்க தான் அப்படிங்கிறாங்க. ஆ வாங்க அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட சொன்னது எல்லாத்தையும் சொல்லுதாங்க. இங்கே அண்ணாமலைக்கு ஒன்றும் ஓடலை. என்னையா சொல்லுதீங்க, கல்யாணி இங்கே அது என் மருமக பேர் ரோகிணிலா அப்படிங்கும்போது, ஐயா ரோகிணி தான் கல்யாணியா, கல்யாணி தான் ரோகிணி, பேரை மாற்றி விட்டு இந்த பிள்ளை இங்கே இருக்கு போலுக்கியா, அந்த சொத்துல ஒரு பேப்பரில் மட்டும் இவங்க கொடுத்துட்டாங்கன்னா ஒரு இல்லாமல் பெருமையா அப்படின்னு முத்து பையன் வராருப்பா, எனக்கு அதான்ப்பா ஒன்றும் ஓடலை, நான் என்னத்தையும் இதை பேசி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியலை, அதான் அந்த குடும்பத்துக்கே எங்கள் அப்பா தான் வந்து ஆணி வேறு, எங்கள் அப்பாட்டே பேசுங்க நான் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது எனக்கே வந்து ஒன்றும் ஓடலையடா, விஜயாட்ட இதை எப்படி சொல்ல போகிறேன், விஜயா வந்து ரோகிணி பணக்காரி இல்லை அப்படிங்கிறதே தாங்கிட முடியாமல் அவன் என்னெல்லாமோ பண்ணிகிட்டு இருக்கான், இதில் ஏற்கனவே அந்த பிள்ளை கண்ணாலான பிள்ளை பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அவ்வளோதான், இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை, நான் ஒரு இடத்துல இருக்கேன், மனோஜை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி மனோஜை ஃபோன் பண்ணி வர சொல்லுறாங்க. மனோஜ் என்னப்பா என்ன விஷயம்ப்பா வீட்டுக்கு வராமல் உட்கார சொல்லியிருக்கீங்களே அப்படிங்கும்போதே முக்கியமான கதை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அந்த மூணு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரோகிணிக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு கூட்டி வேண்டியதுனப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முதல்ல நான் சொல்லுது கேளுடா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கான் அப்படிங்கிறது. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் அது ஏன் தானேப்பா ஆயிருக்கு. டேய் உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கான் அப்படிங்கிறாரு முத்து. எனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கா, என்னையா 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 சொல்கிற அப்படிங்கிறாங்க. நான் ஆமாம் அப்படிங்கும்போது, எப்பா இவன் லூஸ் மாதிரி ஏதாவது பேசுவான்ப்பா அப்படிங்கிறாங்க. இவன் பேசலை, நான் வந்திருக்கவங்களே சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. தம்பி எத்தனை வாட்டி சொன்னாலும் அதான் உள்ளது. உன் கூட வாழுதுல ஒரு பிள்ளை ரோகிணி ரோகிணின்னு, அது ரோகிணி கிடையாது கல்யாணி. என்ன அது வந்து என் அப்பாவுக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு நடந்த கதையை பூரா சொன்னோன்னே, எப்பா எனக்கு ஒன்றும் ஓடலைப்பா, ஏற்கனவே ரோகிணி பணக்காரி இல்லைன்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், இதில் வேறு அவளுக்கு வேறு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லுதாங்களே, என்னால் நம்ப முடியலை, ரோகிணி இப்படி பண்ணுவான்னு நினைக்கல. ஐய் இங்க இப்போ நடக்கக்கூடியது என்ன அதை பாரு அப்படிங்கும்போது, எப்பா எனக்கு ரோகிணி வேண்டவே வேண்டாம், நான் வேறு பணக்கார பிள்ளைய நான் வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கும்போது, டேய் அதில் நடக்கிறது என்னென்னு பாரு, அந்த பேப்பரில் அவங்க கையெழுத்து போடணுமா, அது போக ரோகிணிக்கு ஏதோ ஒரு பையன் தான், என்னது பையன் வேறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓ ராமான்னு கூப்பாடு போடுதாரு. உடனே டேய் கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. உடனே அதில் வந்தவங்க எல்லாம் சொல்லுதாங்க, தம்பி நீங்கள் பேசிட்டு கூட எங்களை கூப்பிட்டு விடுங்க, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். ஏன்னா அவங்க இருக்க பேச ஆட்கள்லாம் பார்க்கும்போது அந்த அண்ணாச்சியும் நீனும் ரொம்ப நியாயமான ஆளாக தெரியுது, உங்கள் ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பேப்பரில் ஒரு கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு எனக்கு கூப்பிடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. சரி அண்ணாச்சி அப்படின்னு சொல்லி பேப்பரை வாங்கி வச்சுக்கிட்டாங்கப்பா. இது என்னப்பா பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரி முத்து இன்றைக்கி நான் வீட்டில் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா நாசுக்கா பேசு அப்படிங்கும்போது, மனோஜ் நீனா எதுவும் கேட்காத அப்படிங்கும்போது, நான் இன்றைக்கி வீட்டுக்கே வர மாட்டேன், நீங்களே கேளுங்க அப்படிங்கிறாங்க. இந்த முத்து சொல்கிறார், இன்றைக்கி நீ வீட்டுக்கு வந்தாகணும், ரோகிணி பக்கத்தில் நீ நிற்கணும், அப்பா எல்லாத்தையும் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நைட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ரோகிணி ரொம்ப நேரம் கழித்து வராங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா விஜயா கூப்பிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே ஆன்ட்டி அப்படின்ட்டு போகிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உங்களை வந்து அங்கிள் கூப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அங்கிள் கூப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி, என்னங்க என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வராங்க. விஜயா குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ அதை போய் நில்லுமா அப்படிங்கிறாங்க. முன்னாடி நிற்கிறாங்க. இது ரோகிணி கிடையாது கல்யாணி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரோகிணி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹா இது அங்கிளுக்கு எப்படி தெரியும் நான் கல்யாணின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிள் அம்மா எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது, பிள்ளை இருக்குது, உன் மூத்த புருஷனுக்கு இருக்கிற சொத்து, அதனால் வரக்கூடிய உரி, உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க அலையிறது எல்லாம் தெரிஞ்சு தான் அவன்கிட்ட பேசுதேன் அப்படின்னு. விஜய் என்னங்க சொல்கிறீங்க, ஏற்கனவே இந்த கல்யாணிக்கு கல்யாணின்னு உனக்கே வாயில வந்துட்டா, அந்த பிள்ளை பேர் கல்யாணி தான், ரோகிணி இல்லை அப்படிங்கிறாங்க. ஏய் ரோகிணி இங்கே வாடி அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க. அத்தையா நீ எனக்கு முன்னக்கூட்டி எந்த வீட்டில் மருமகளாக இருந்த அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.